என் இனிய சகாக்களே, இதனோட புது ப்ராஜெக்ட் கவாசகி KB100 RTC rebuild. இதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்டர் வைஸ் கேட்டகரைஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயுமே சப் கேட்டகரிஸ் பார்ட்ஸ் தனியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது CHAPTER 13 ENGINE ASSEMBLY. அதில் பார்ட் 1ல் இருக்கும். ஃபஸ்ட்டு பேரிங்லேருந்து ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு மொத்தமாக 6 பேரிங் தேவைப்படும். கிராங்க் ஷாஃப்ட்டுக்கு 2, அப்புறம் கவுண்டர் ஷாஃப்ட், அப்புறம் அவுட்புட் ஷாஃப்ட் எல்லாம் சேர்த்து 6 பேரிங். லெஃப்ட்டில் வரதான் அதோட பேரிங் நம்பர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா கிராங்க் ஷாஃப்ட்டும் கவுண்டர் ஷாஃப்ட்டும் சேம் 6004C3, அப்புறம் 6005C3 வந்து சிங்கிள் பேரிங், அப்புறம் 6203 வந்து 2 பேரிங். அவுட்புட் ஷாஃப்ட் எல்ஹெச்சுக்கும், அப்புறம் அவுட்புட் ஷாஃப்ட் நார்மல் இதுக்கும், அப்புறம் கவுண்டர் ஷாஃப்ட்டுக்கு வந்து 6204, ஒவ்வொரு நம்பர் அதிகமாக அவ்வளோதான். அப்புறம் இதோட கொஞ்சம் பேரிங்ஸ் பார்த்தீங்கன்னா வீல் அசம்பிளி கூட காமனாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பிளாஸ்டிக் சீல் கொடுத்துருக்காங்க. இந்த சீலை எதுக்குன்னா நம்ம பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது இந்த சீலை எடுத்துக்கிட்டு உள்ளே இருக்கிற க்ரீஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் க்ரீஸ் பேக்கிங் பண்ணி லாக் பண்ணோம். அப்போ வெளியே இருக்கிற டஸ்ட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த சீல். அதனால் மாட்டுறப்போ இது வெளியே ஓப்பனாக இருக்குன்னா அந்த பிளாஸ்டிக் ஏரியா தான் வெளியே வரணும். இதே இந்த பேரிங் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டீல் க்ளோசிங் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு பழைய கடையிலேருந்து வாங்கின பழைய ஸ்டாக்கு, ஒரே ஒரு பேரிங் மட்டும் இருந்துச்சு. இது வந்து கிளச்சில் வரக்கூடிய கியர் மாதிரி இருக்கும். இதே தான் நம்ம சுசுகி ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணும்போது இதே மாதிரி ஒரு பேரிங் வரும், கியர் கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி. அந்த பேரிங் ஆனால் இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை எங்கேயுமே, சென்னையிலையுமே ட்ரை பண்ணிட்டேன். அப்புறம் இந்த பேரிங்கை வந்து நம்ம ஜஸ்ட்டு சுற்றியல் இல்லை இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு எடுத்திங்கனாலே வந்துடும். இதை இந்த மாதிரி அசம்பிள் பண்ணிக்கோங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா இன்னர் சைடு வந்து லூப்ரிகேட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கேன். ஏன்னா உள்ளே தான் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் இன்ஜின் கியர் ஆயில் வந்து ஃபுல்லாக டிப்பாக இருக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற பேரிங்கெல்லாம் நார்மல் பேரிங் தான். இதை வந்து நம்ம ஆயிலில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா ஆயிலில் நீங்கள் அது மேலே அப்படியே ஊற்றி அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் யூஸ் பண்ணுற ஆயில் வந்து கியர் ஆயில். இதுக்கு 650 ml போதும் கரெக்டாக சொல்லணுன்னா. ஆனால் 900 ml Motul oil gear oil வாங்கினேன். இதில் ஃபுல்லாக டிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேரிங் எல்லாமே ஆயிலில் லூப்ரிகேட் பண்ணதுக்கப்புறம் இது எதில் காண்டாக்ட் ஆக போதோ அந்த பாயிண்ட்லேயுமே நம்ம லூப்ரிகேட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கரெக்டாக பொசிஷனில் வச்சுட்டு கார்னர்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படியே சீட் பண்ணிட்டா போதும், அவ்வளோதான். இதில் மெயினான பாயிண்ட் வந்து கான்டாக்ட் பாயிண்ட் தான், எங்கே ஃபிட் பண்ணுறோம் அப்படின்றது தான். இது முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த பேரிங். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரிங் ஸ்டாப்பர்னு ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. இது என்ன பண்ணோன்னா பேரிங் வந்து கீழே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ரொடெக்டர் மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேப் எல்லாமே கரெக்டாக இருக்குது, கரெக்டாக சீட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம அப்படியே விட்டுடலாம். அந்த ஏரியா வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்குது. அந்த மிஷின் பண்ணியிருக்கிற சர்ஃபேஸும் இதுவும் ஃப்ளாட்டாக இருக்குது.
இதே மாதிரி தான் சுசுக்கிலையும் இந்த மாதிரி ஒரு பேரிங் ஸ்டாப்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா நம்ம கியர் ஷாஃப்ட் இருக்குல்ல, அது வந்து அதில் ஆயில் அப்படியே கொஞ்சம் அப்படியே கெட்டி இருக்கும். இது வந்து லூப்ரிகேட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன டிம்பிள் கொடுத்துருக்காங்க. இதை ரிவர்ஸில் மாட்டினீங்கனாலும் மாட்ட முடியும், ஆனால் உங்களுக்கு அந்த பொசிஷன் கரெக்டாக வராது. இன்வர்ஸாக சொல்லலை, இன்வர்ஸானால் உங்களால் மாட்ட முடியாது. இதை அப்படியே ரொட்டேட் பண்ணி அப்படியே மாட்டுறதா இருந்தால் மாட்டலாம், ஆனால் அந்த பொசிஷன் கரெக்டாக வராது. இதை மாட்டுறதுக்கு இன்னொரு எண்டில் 10 mm ஸ்பேனர் யூஸ் பண்ணுங்கள். இன்னொரு சைடு வந்து ஸ்க்ரூ இம்பேக்ட் ட்ரைவ், நம்ம நார்மலாக அந்த இம்பேக்ட் ட்ரைவை வச்சு தான் ஃபுல் 2 ஸ்ட்ரோக் இன்ஜினுமே கலத்தி மாட்டுறோம். இதை யூஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த RH side கேசிங்கில் இருக்கிற பேரிங் முடிஞ்சது ஒன்று. அப்புறம் உள்ளே வரணும். உள்ளே இதுலேயுமே ஒரு சின்ன அலுமினியம் பீஸ் கொடுத்துருப்பாங்க. இதுவும் ஒரு பேரிங் ஸ்டாப்பர் தான். இதில் பார்த்தீங்கன்னா சேம் உள்ளேயும் லூப்ரிகேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பேரிங்கை கரெக்டாக சீட் பண்ணுங்கள். இதில் என்ன விஷயம்னா, பேரிங் வந்து அந்த பொசிஷனில் சீட் பண்ணதுக்கு அப்புறமும் லைட்டாக வெளியே அப்படியே ஒழுங்காக சீட் ஆகாத மாதிரி தெரியும் இந்த பேரிங். அதனால் நீங்கள் ஓவராக சீட் பண்ணுன்னு சொல்லிட்டு டைட் பண்ணி அடிச்சிடாதீங்க. இதையும் லூப்ரிகேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் கரெக்டாக சீட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த சைடு வந்து கேப் இருக்கா என்னென்னு டார்ச் வச்சு அடிச்சு பாருங்கள். இல்லைனா ஏதாவது பின்னு ஃபீலர் கேஜ் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுங்கள். கேப் ஏதாவது இருக்கா என்னென்னு தெரியும். அது பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மூவை நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா சும்மா அடித்து கிராங்க் கேஸ் ஏதாவது உடச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். இல்லை பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும், உள்ள ஒழுங்காக சீட் ஆகாத மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் அதோட கரெக்ட் பொசிஷன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக ப்ராப்பராக சீட் ஆகி ஆயில் எல்லாம் ஸ்குவீஸ் ஆகி வெளியே வந்திருக்கு. இது முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த மெட்டல் பீஸை எடுத்து லாக் பண்ண போகிறோம். இதுக்கும் பேரிங் ஸ்டாப்பர், இதையும் நம்ம ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது பாயிண்டில் தேவைன்னா நீங்கள் வந்து த்ரெட் லாக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எதுவும் பார்ட்ஸ் உங்களுக்கு கலந்து வந்துடும் அப்படின்னு பயம் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது அட்வைசபிள் தான். அப்புறம் இது வந்து மெயின் சென்டர் கேசிங், இதையும் லூப்ரிகேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே ப்ராப்பராக சீட் பண்ண ஆரம்பிங்க. இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க முக்கியமான விஷயம் என்னென்னா கான்டாக்ட் பாயிண்ட்டு தான். இன்னராக அவுட்டராக மட்டும்தான். இல்லை ஏதாவது கேப் இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் அதை ப்ராப்பராக சீட் பண்ண ஆரம்பிங்க. அப்புறம் இதில் ஒரு கட் கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டு வந்து மேலே பார்த்துருக்கணும் பொசிஷன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த பொசிஷன் அப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து 4 ஸ்க்ரூஸ் வரும். இது எல்லாமே கவுண்டர் சிங்க் டைப் ஸ்க்ரூஸ் தான். ஈஸியாக கிடைக்கும். ஆனால் வேறு பைக்கில் இருக்கிறது கிடைக்கும். இதே மாதிரி ஸ்க்ரூஸ் ஆல்ரெடி ஒரு வேறு இதுக்கு வாங்கியிருந்தோம். இதையும் ப்ராப்பராக வச்சுட்டு சீட் பண்ணிடுங்க. பேரிங்கோட மெயின் கான்செப்ட் வந்து அவுட்டரில் சீட் ஆகுதான், இன்னரில் சீட் ஆகுதான் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பேரிங் நம்ம மாட்டின 3 பேரிங்குமே அவுட்டரில் தான் சீட் ஆகுது. அப்போ கான்டாக்ட் பாயிண்ட் அவுட்டரில் தான் நம்ம வந்து சுத்தியல் வச்சு அடிக்கணும். இதை அடிக்கிறப்போ ஒரு கிளாக் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு 10 10 மினிட்ஸுக்கும் அப்படியே ரொட்டேட் பண்ணி அப்படியே ஒரே அளவு இம்பேக்ட் கொடுத்து அப்படியே சுத்தியல் வச்சு அடித்து சீட் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் சென்டரில் அடிச்சிங்கன்னா சென்டர் டு அவுட்டரிலோட பேரிங் நடுவில் இருக்கிற பால்ஸ் வந்து மிஸ்அலைன் ஆகி அதோட பர்பஸை வந்து அது சால்வ் பண்ணாது. அப்போ பேரிங் வந்து சென்டராக சுற்றாமல் ஒரு மாதிரி வாபுல் ஆக ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் பேரிங்கை டேமேஜ் பண்ணிடுவீங்க. இன்கேஸ் ஷாஃப்டில் நீங்கள் மாட்டுறதா இருந்தால் நீங்கள் இன்னரில் தான் அது கான்டாக்ட் ஆகுது. அதனால் நீங்கள் இன்னரில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்புறம் இதுதான் இந்த லூப்ரிகேஷன். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஆயில் ஊற்றுனீங்கன்னா அப்படியே கீழே அந்த பேரிங் ஏரியாக்குள்ளே வந்துடும். இதுதான் நம்ம வந்து 2T oil இல்லைனா சைடு ஆயில்னு சொல்கிறோம்ல, 2 ஸ்ட்ரோக்கோட மெயின் இது. அதில் வந்து நீங்கள் நம்ம ஆயில் ஊற்றுறது கார்பரேட்டர் வழியாக பம்புக்கு அப்படியே வந்து பம்ப் பண்ணி இந்த இடத்துக்கு வரும். இங்கே வந்து அப்படியே இந்த பேரிங்கு கிராங்க் அந்த இதை கூல் பண்ணும். ஆர்ஹெச் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் சைடே உங்களுக்கு கூல் பண்ணும். இது ஒரு பேரிங்காக மட்டும்தான் அந்த 2T oil மெயினாக. மிச்சம் வந்து கியர் பாக்ஸ் அசம்பிளி, அது கியர் ஆயில், அது தனி. இதுதான் நான் சொன்ன கான்டாக்ட் பாயிண்ட். இப்போ இதில் வந்து அவுட்டரில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம். அதனால் அவுட்டரில் மட்டும்தான் நம்ம சுத்தியல் வச்சு அடிக்கணும். இன்னரில் அடிச்சிங்கன்னா மிஸ்அலைன் ஆகி பேலன்ஸ் மிஸ் ஆகும். அப்புறம் பேரிங் ஒழுங்காக சீட் ஆகாது, வாபுல் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் வந்து கிராங்க் ஷாஃப்ட் பார்த்தீங்கன்னா சென்டரில் பேரிங்கில் இதாகும். அதனால் நம்ம ரொம்பவும் அடிக்கக்கூடாது, ப்ராப்பராக கரெக்டாக சீட் பண்ணணும். அப்புறம் பேரிங் மாட்டுறதுக்கு 2-3 வழி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த டைப்பை சுத்தியல் வச்சு அடிக்கிறது. செகண்ட் வந்து ஹீட் கன் இருக்குல்ல, ஹீட் கன்னை வச்சு ஹீட் பண்ணுவாங்க. அலுமினியம் பார்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி கொடுக்கும். இது வந்து நல்ல ஹார்டன்டு மெட்டீரியல் இந்த பேரிங். இது வந்து அப்படியே இருக்கும். இல்லைனா ட்ரை ஐஸில் கூட யூஸ் பண்ணுவாங்க. நைட்ரஜனில் கூட முக்கி அதுக்கப்புறம் அசம்பிள் பண்ணுறவங்களும் பார்த்துருக்கேன். அப்போ அதில் ஹீட் பண்ணுறப்ப எக்ஸ்பேண்ட் ஆகும். அதில் நீங்கள் வச்சிங்கன்னா ஸ்மூத்தாக உங்களுக்கு லாக் ஆயிரும். இப்போ அதெல்லாம் பண்ணுறதில்ல. இன்னொன்று வந்து நான் சுசுக்கியில் யூஸ் பண்ணியிருப்பேன். நட்டு போல்ட் அசம்பிளிஸை வச்சு வாஷர்ஸை வச்சு அப்படியே டைட் பண்ணியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா கியர் செலக்டர். இதில் வந்து ஒரு சின்ன லாக் வரும். அப்புறம் இந்த கியர் செலக்டர் எப்படி அசம்பிள் ஆகும், அதில் ஒரு சின்ன கைடு கொடுத்துருப்பாங்க. ஒரு சின்ன ஸ்டட்டு மாதிரி வெளியே ரொட்டேட் ஆகும், நீண்டுட்ருக்கும். அதில் வந்து இந்த சைடு இருக்குல்ல, அந்த பின்ஸ் லாக் ஆகிருக்கு, அது வந்து ப்ராப்பராக சீட் ஆகணும். இதான் போக்கே ஓகேன்னு சொல்லுவாங்க. இந்த ஹோலில் அந்த ஸ்டட் மாதிரி இருக்குல்ல, அது கரெக்டாக லாக் ஆகணும். இது லாக் ஆச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே சுற்றுனீங்கன்னா அந்த ஷாஃப்ட் மொத்தமாக கியர் செலக்டரோட ஷாஃப்ட் மொத்தமாக சுற்றணும். ஒன்ஸ் கரெக்டாக பொசிஷன் பண்ணிட்டீங்கன்னா இந்த பின், சின்ன பின் இருக்குல்ல, 6 பின், இதை எடுக்கும்போது கீழே விழுந்துச்சு. இதை கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிளேட்டை போடுங்க. இதில் ஒரு சின்ன டிம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க, அது உள்ளே போகணும். இன்கேஸ் மாற்றி மாட்டினீங்கன்னா உங்களால் ஸ்க்ரூ போட முடியாது, அது த்ரெட்டு கூட எங்கேஜ் ஆகாது. இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு ஃபுல் டைட் வைக்க ஆரம்பிக்கணும். அதுக்காக இது ஃபுல் ஷாஃப்ட் ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். அதனால் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை எடுத்துக்கிட்டு அந்த சைடு இருக்கிற கியர் செலக்டரில் லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இந்த எண்ட் ஆலங்கி ஹெக்ஸ் கீஸ் இதை வச்சு டைட் பண்ணுங்கள், ஃபுல் டைட்டாக. இதை முடிச்சுட்டு கிராங்க் ஷாஃப்ட்டை நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் கிராங்க் ஷாஃப்ட் வந்து வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் இதை அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சீக்வன்ஸ் கொஞ்சம் மாறலாம். அதே போல் கிக்கர் அசம்பிளியில் ஒன்றும் ஆரம்பிக்கலாம். இது உங்கள் இதை பொறுத்து தான். அப்புறம் இது வந்து ஒரு லாக் நட்டு. இது வந்து என்ன பண்ணால் கியர் செலக்டர் ஒரு லெவல் போகாமல் லாக் பண்ணும். அந்த ஒரு ஆங்கிள்குள்ளே ரொட்டேட் ஆகிற மாதிரி லாக் பண்ணும். அது கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் இதை லாக் பண்ணிடுங்க. இது வந்து 14 mm ஸ்பேனரை வச்சு லாக் பண்ணணும். இதில் ஒரு அலுமினியம் வாஷர் வரும். இந்த வாஷர் எக்ஸாக்ட் வாஷர் கிடைக்கல, அதனால் இருக்கிறதே தான் போட்டிருக்கோம். இது அதுவும் இல்லாமல் இது வந்து இன்ஜினோட டாப்பில் தான் வருது, அதனால் ஆயில் லீக்கேஜ் எதுவும் வரப்போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே போட்டிருக்கோம். இதுக்குன்னு இல்லை, எல்லா பார்ட்டுக்குமே வந்துச்சுன்னா இந்த மாதிரி வாஷர்ஸ் வந்துச்சுன்னா அது ரீப்ளேசபிள் பார்ட் தான். எப்படி சொல்கிறது, இப்போ ட்ரெயின் நட் இன்ஜினோட ஆயில் ட்ரைன் பண்ணோம்ல, அதில் இல்லைனா இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு சீலண்ட் மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கிறதுக்காக இந்த காப்பர் வாஷர்ஸ் இல்லைன்னா இந்த அலுமினியம் வாஷர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம ஒவ்வொருத்தரையும் ரீப்ளேஸ் பண்ணோம், டைட் பண்ணோம். அப்புறம் இது ஒரு சின்ன காலர், இது வந்து காப்பர். இதை வந்து நம்ம அதில் பொசிஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த கியரை போடணும். இதில் அதோட இம்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி ஓடி அதோட இம்ப்ரெஷன் மார்க் அதில் இருக்கும். அதனால் உங்களுக்கு கியர் இப்படி வருமா அப்படி வருமா டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதோட இம்ப்ரெஷன் இதில் பட்டிருக்கும். அதனால் இது இந்த டேரெக்ஷன் தான் வரும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த 3 செலக்டர்ஸ் இது இதுக்குள்ளே என்கேஜ் ஆகும். ரிவர்ஸில் போட்டால் அது ஒர்க் ஆகாது, அது நார்மலாக தெரிஞ்சது தான். அதே போல் இந்த சைடு வந்து இங்கே வரும். இந்த ஷாஃப்டில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு மாதிரி க்ரூ கட் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து அந்த காப்பர் ஒரு ஸ்டட்டு சொன்னேன்ல அதில் வரும். அதே போல் நம்ம பேரிங் ஸ்டாப்பரில் ஒரு சின்ன டிம்பிள் கொடுத்துருந்தாங்களா, அதில் இருக்கிற ஆயில் வந்து இதில் லூப்ரிகேட் ஆகி அப்படியே ஷாஃப்டோட உள்ளே அப்படியே லூப்ரிகேட் ஆகி வந்துட்டு போயிட்டுருக்கும். அதுக்கு தான் இந்த க்ரூ கட்டு. இதே மாதிரி இந்த சைடு இருக்கிற கியர் ஷாஃப்டோட கியர் செலக்டர்ஸ் இது ஆஸ் it is நம்ம இது எதுவுமே வெளியே எடுக்கல, அதனால் அப்படியே இருக்கிற மாதிரியே போட்டுடலாம். இதில் தான் இந்த கிளச் பேஸ்கெட் எல்லாமே எல்லா அசம்பிளியும் அதில் உட்கார போகுது. அதனால் இந்த டேரெக்ஷனில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து கியரை ரெண்டும் கரெக்டாக பொசிஷன் பண்ணிக்கோங்க. இந்த சைடு நம்ம மாட்டலை, ஏன்னா கியர்ஸ் இன்வர்ஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் மாட்ட முடியாது. அதனால் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இது முடிச்சதுக்கப்புறமா இந்த மெயின் ஷாஃப்ட்டையுமே நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்புறம் கியர்ஸ் ரெண்டும் கான்டாக்டில் இருக்கணும். நடுவில் இருக்கிற செலக்டர்ஸ் வந்து இப்போ ஏன்னா சரித்து வச்சுருக்கோம், கிராவிட்டினால அது எப்படியும் கீழே தான் போகும். இதை வந்து நம்ம கியர் செலக்டர் மாட்டிட்டு நியூட்ரல் பொசிஷனில் வச்சுக்கலாம்.
ஏன்னா இதை செலக்டர்ஸை நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா எப்படியும் கீழே தான் போகும். ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்தது கியர் செலக்டர்ஸ். இது வந்து இந்த மாதிரி வரும். அந்த செலக்டர் வந்து இப்படி கரெக்டாக பொசிஷன் பண்ணி இந்த பின்னை போட்டுருங்க. இது வந்து நமக்கு வந்து சீக்வன்ஷியல் கியர் பாக்ஸ் 1 2 3 4ன்னு அப்படி வரிசையாக தான் வரும். கார் மாதிரி 1 2 3 இல்லைனா 3 2 5 அப்படி டேரெக்டாக போக முடியாது. அதனால் இது வந்து ஒன் பை ஒன்னாக தான் வரும். இந்த செலக்டர்ஸ் ரெண்டுமே இன்டர்சேஞ்சபிள்னு நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரில. இதை தூக்கி அங்கே போட்டாலும் ஒர்க் ஆகும், அதை தூக்கி இங்கே போட்டாலும் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு கைடு இருக்குது. அந்த கைடு வந்து அந்த செலக்டர்ஸ் கூட கரெக்டாக போய் சீட் ஆகணும். சீட் ஆனதுக்கப்புறம் இந்த பின்னை வச்சு லாக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா லைட்டாக சுற்றியில் வச்சு தட்டுங்க, ஆனால் மேக்ஸிமம் தேவையில்லை. இது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த கியர் செலக்டர்ஸை நீங்கள் இப்படி மூவ் பண்ணிங்கன்னா இது வந்து மூவ் ஆகும். அதாவது 2 செலக்டர்ஸ் 4 பொசிஷன், லெஃப்ட் அண்ட் ரைட் ஃப்ரண்ட்டில், அதே போல் பின்னாடி லெஃப்ட் அண்ட் ரைட். இதில் கொடுத்துருக்க இந்த செலக்டர்ஸில் கொடுத்துருக்கிற குரூப் கட் பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் மூவ் ஆகும். இதுதான் சீக்வன்ஷியல் கியர் பாக்ஸ் மெக்கானிசம். அப்புறம் இது வந்து கிக்கர் ஷாஃப்ட். இதில் ஒரு சின்ன ஸ்ப்ரிங் வரும், அப்புறம் ஒரு எஜெக்டர் பின் வரும், இதுக்கப்புறம் சைடில் ஒரு இந்த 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 கைட் பின் வரும். இது என்ன பண்ணுன்னா ரேச்சட் மெக்கானிசம் சொல்லுவாங்க. இது வந்து உங்களை கிக்கரை ஒரு டேரெக்ஷனில் மட்டும்தான் மூவ் பண்ண அலோவ் பண்ணும். இந்த எஜெக்டர் பின் வந்து இப்படி எஜெக்ட் பண்ணும். ஸோ இதில் வந்து ஸ்லிப் ஆகி ஸ்லிப் ஆகி கியர் அப்படியே ஒரு டேரெக்ஷனில் மட்டும் அலோவ் பண்ணும். இதே ரிவர்ஸில் போனீங்கன்னா அது வராது. நம்ம சாக்கெட் டைட் பண்ணல அந்த ரேச்சட் மெக்கானிசத்துலையும் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து 2 டேரெக்ஷனில் யூஸ் பண்ணலாம், இது சிங்கிள் டேரெக்ஷன். ஃபஸ்ட்டு அந்த கியரை லாக் பண்ணிட்டு அப்புறம் இந்த ஷாஃப்ட்டை போட்டுருங்க. போட்டிங்கன்னா கிக்கர் அசம்பிளி முடிஞ்சுது. அப்புறம் ஒரு காப்பர் வாஷர், அப்புறம் ஒரு normal washer. Gear box assembly, kicker assembly இதோடய முடிஞ்சுது. அப்புறம் இது வந்து டபுள் பின். இது வந்து கைட் பின்னு மாதிரி யூஸ் ஆகும். ஒன்றை வந்து இதில் மாட்டிக்கோங்க, இன்னொன்று வந்து LH கேசிங்கில் மாட்டிக்கோங்க. ஏன்னா ரெண்டும் அப்போ தான் உங்களுக்கு அலைன் ஆகும். ரெண்டும் ஒரே இதில் மாட்டினாலும் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் இதை அலைன் பண்ணி நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா அடுத்த மிச்சம் நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது மெயினாக நம்ம பண்ண வேண்டியது வந்து இது பேக்கிங் கிட், ஆயில் சீல், இது ரெண்டும் பண்ணோம். பேக்கிங் கிட்டை பொறுத்த வரைக்கும் இது சென்டர் பீஸுக்கு வராது இந்த வண்டிக்கு. இந்த ஆயில் சீல் பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் இதில் போட்டிருக்காங்க. ஆனால் என் ஃப்ரெண்டு வாங்கினது 300 ரூபாய்க்கு. நல்லா ஏமாற்றிட்டாங்க. அதோட மேனுஃபேக்சரிங் மதுரை தான், ஆனால் ரேட்டு நல்லா அதிகமாக தான் விற்கிறாங்க. சுசுக்கி யமஹாவோட இந்த பைக்குக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் விற்கிறாங்க. மெயின் ஆயில் சீலோட பர்பஸ் என்னென்னா, எங்கெங்கெல்லாம் மூவிங் பார்ட்ஸ் வருது, அதாவது கியர் செலக்ட் பண்ணணும் அந்த லிவரு, அப்புறம் அவுட்புட் ஷாஃப்ட்டு ஸ்பாக்கெட் வரக்கூடியது, அப்புறம் இந்த கிராங்க் ஷாஃப்ட் இதுக்குள்ளே கம்பர்ஷன் நடக்கும், அந்த கேஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு சீல் லாக் பண்ணுறதுக்கு. இதை லாக் பண்ணிவிட்டு வச்சாதான் நமக்கு வந்து ஆயில்ஸ் எதுவும் உள்ளே இருந்து வெளியே வராமல் இருக்கும்.
இப்போ கியர் பாக்ஸுக்குள்ளே ஆயில் இருக்கும். இது வந்து ரன் ஆகிறப்போ உங்களுக்கு ஃபுல்லாக அந்த கம்ப்ரெஷன், அந்த எக்ஸ்பேன்ஷன், இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஆயில் அப்புறம் கேஸ் வரும். இது எல்லாத்தையுமே லாக் பண்ணும். ஆயில் சீல் போச்சுன்னா அந்த இடத்துல ஆயில் லீக் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஆயில் சீல் எடுத்துக்கோங்க. அப்புறம் என்கிட்ட சாக்கெட் பார்த்தீங்கன்னா டூல்ஸில் 32 mm வரைக்கும் இருக்குது. அதனால் இருக்கிறதுலே பெரிய ரிங் இல்லைனா சேம் டயா கிடச்சதுன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு அதோட அவுட்டர் சைடு அப்படியே முதல் ஃப்ளாட்டாக வச்சுக்கோங்க ஆயில் சீலை. அப்புறம் அப்படியே அவுட்டர் சைடில் அப்படியே கைட் பண்ணி அப்படியே ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சிங்கன்னா ஃபுல்லாக கரெக்டாக சீட்டாயிரும். இல்லை நார்மலாக வேறு எதுவும் பண்ணிங்கன்னா வந்து இதை டேமேஜ் தான் பண்ணும். ஃபஸ்ட்டு வந்து கிராங்கோடது நம்ம போட்டாச்சு, அப்புறம் ஸ்பாக்கெட்டோடது போட்டாச்சு, அப்புறம் கீழே இருக்கிறது வந்து கியர் செலக்டரோடது. இதுக்குள்ளெல்லாம் நம்ம ஷாஃப்ட் போகுது. அதே போல் அவுட்புட் ஷாஃப்ட் அதிலேருந்து தான் வருது ஸ்பாக்கெட்டுக்கு. அதனால் இதெல்லாம் வந்து மூவிங் பார்ட்ஸ், இதில் வந்து ஆயில் வரும். அதனால் இது ரெக்கமெண்டட். அதே போல் ஆயில் வந்து எதுவும் போடாதீங்க. ஏன்னா ரப்பர் பார்ட் வந்து அப்படியே நல்லா டைட்டாக லூப்ரிகேஷனை அரெஸ்ட் பண்ணும். வேணால் சோப் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சோப் ஆயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது வேப்பர் ஆயிரும். ஆயில்னால் அப்படியே இருக்கும், அதை எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் மெயின் இப்போ இதுக்கு கிராங்க் ஷாஃப்ட்டு, இந்த கிராங்க் ஷாஃப்ட் எல்லாம் ரெடியாகி வந்துடுச்சு. இதையுமே லூப்ரிகேட் பண்ணிக்கோங்க. கனெக்டிங் ராட் ஏரியா, அப்புறம் அந்த ஷாஃப்ட் ஏரியா. மெயினாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2T oil தான் வரும். ஆனால் நான் வந்து கியர் பாக்ஸ் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு சைடுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஷார்ட்டாக இருக்கிற சைடு வந்து RH side, லாங்காக இருக்கிறது வந்து LH side. Crank ஷாஃப்டோடலேருந்து சொல்கிறேன். அப்புறம் இதை இப்படி பொசிஷன் பண்ணி லாக் பண்ணிட்டீங்கனாலே போதும், ப்ராப்பராக சீட் ஆயிரும். இன்கேஸ் உங்களுக்கு அது ப்ராப்பராக உள்ள சீட் ஆகலை அப்படின்னா இங்கே பேரிங்கோடு இருக்கக்கூடிய கான்டாக்ட் பாயிண்ட் வந்து இன்னர் சைடு ஷாஃப்ட்டு. அதனால இன்கேஸ் நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் சீட் பண்ணணுன்னா இதோட அந்த கனெக்டிங் ராடில் ஒரு சின்ன ஸ்டட்டு கொடுத்துருக்கோம்ல, அதில் தான் நீங்கள் வந்து சுத்தியல் வச்சு அடிக்கணும். இது ஜஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் இதை டைட் பண்ண போகிற சீக்வன்ஸ் வந்து நட் அண்ட் போல்ட்டை வச்சு நார்மல் டைட்டன் தான் பண்ண போகிறேன். இது ஒரு சின்ன பார்ட் நாங்கள் எடுக்கும்போது உடஞ்சிடுச்சு, சின்ன சின்ன பீஸ் ஆகிடுச்சு. அப்புறம் இதை எடுத்து லேத்தில் கொடுத்து மறுபடியும் இதே மாதிரி ஒன்று ரெடி பண்ணி எடுத்தோம். அப்புறம் இதில் வரக்கூடிய ஸ்க்ரூ வந்து கவுண்டர் சிங்க் ஸ்க்ரூ. இது என்ன பர்பஸ்ன்னு தெரில. நீங்கள் இன்கேஸ் கலத்துறீங்கன்னா இதை கலத்தாமல் அப்படியே சர்வீஸ் பண்ணி மாட்டு பாருங்கள். இது ஓப்பன் பண்ணும்போதே ஆக்சுவலாக உடஞ்சி தான் இருந்துச்சு, ரெண்டு பீஸாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே டைட் வைக்கலான்னு பார்த்தோம், அது கூட கொஞ்சம் கிராக் ஆகிடுச்சு. இது மெட்டீரியலுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் நார்மல் மெட்டலை வச்சு அப்படியே எடுத்தோம். இது நான் சொன்ன மாதிரி சென்டரில் வந்து பேக்கிங் கிட் வராது. அதனால் நாங்கள் 666 பிராண்ட் அனபாண்ட் பிராண்டில் இந்த கேஸ்கெட் மேக்கர் வாங்கினோம். இது வந்து நார்மலாக நீங்கள் ஹோல் போட்டு வச்சிங்கன்னா அதோடய ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு சிரிஞ்சை வாங்கிட்டு சைஸ் சின்னதாக பாருங்கள் மேக்ஸிமம். இதுக்குள்ளே ஃபுல்லாக அந்த கேஸ்கெட்டை பேஸ்ட்டை ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே ஜென்டலாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு சின்ன கோடு மாதிரி அப்படியே வரணும். ஓவராக ப்ரெஸ் பண்ணக்கூடாது, நார்மலாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே லைன் மாதிரி அப்படியே கைட் பண்ணிகிட்டே வரணும். எல்லா கேப்புமே கரெக்டாக ஃபில் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஏதாவது ஒரு சின்ன இடத்துல கேப் இதானாலும் அது வழியாக ஆயில் லீக் ஆக ஆரம்பிக்கும். அதே போல் கம்பஷன் சேம்பரில் இருந்துச்சுன்னா கம்ப்ரெஷன் இருக்காது, அப்புறம் வண்டி பிக்கப் இருக்காது, கேஸ் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க கேப் இதில் என்னெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையுமே வந்து சீட் ஆகிருக்கணும் ப்ராப்பராக. இது ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு 15 to 20 minutes நீங்கள் அப்படியே காய விடணும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொஞ்சம் அந்த ரப்பரி எஃபெக்ட் இருக்கும். அப்போ தான் அந்த பைட்டிங் கிடைக்கும் ரெண்டு கேசிங்க்கும் நடுவில். அப்போ தான் அந்த கேப்பில் கரெக்டாக பைட் ஆகி அப்படியே ஒட்டியிருக்கும். இது ஃபுல்லாக கரெக்டாக பண்ணிட்டோன்னா ஆயில் லீக் எதுவுமே இருக்காது. இதையும் ப்ராப்பராக அலைன் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் சொன்னேன்ல அந்த டவுல் பின், அந்த டவுல் பின்னை வச்சு கைடு மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு பொசிஷன் பண்ணிக்கோங்க. பொசிஷன் பண்ண உடனே கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் வந்து லைட்டாக நார்மலாக புஷ் பண்ணுங்கள். சுத்தியலோட பேக் சைடு, அதாவது ஒரு ரப்பர் கொடுத்துருப்பாங்க, இல்லைனா இந்த மாதிரினா உடன் டைப் இருக்கும். இதை வச்சு லைட்டாக வேணால் இடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு இதோட ஸ்க்ரூஸ், இது ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா எல்லாமே லாங் டைப் ஸ்க்ரூ தான், 6 ஸ்க்ரூ வரும். அப்புறம் இந்த ரெண்டு தான் சின்ன ஸ்க்ரூஸ். இது ஏன்னா கேசிங்லேருந்து டவுனாக இருக்குது, அதனால் உங்களுக்கு தெரியும் நார்மலாக இருக்கிறத விட இது கொஞ்சம் டவுனாக இருக்குது, சின்ன ஸ்க்ரூஸ் வரும். இது எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த ஸ்க்ரூஸ் நார்மலாக போட்டுட்டு அதுக்கப்புறம் டைட் பண்ண ஆரம்பிக்கணும். டைட் பண்ணுறதுக்கு என்னென்னா, நான் சுத்தியலை வச்சு எல்லா இடமும் அடிக்க போகிறதில்ல. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், இங்கே சாட்டர்டே சண்டே மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா ஆள் எப்போவுமே இருப்பாங்க, சத்தம் கேட்கணும், ப்ராப்ளம் வரும். இது வந்து இன்ஜினோட சேம் போல்ட்டு தான், சேசியில் வந்து மவுண்ட் ஆகக்கூடிய நட் அண்ட் போல்ட் தான். அடிஷ்னல் வாஷர் அப்புறம் நட்டை போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நார்மல் டைட் ஃபுல்லாக வச்சுருங்க. ஸ்பேனரை இன்னொரு பக்கம் சாக்கெட் ஏதோ வச்சு நார்மல் டைட் வச்சுருங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் அப்படியே டைட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேரிங்கு அப்புறம் இந்த கிராங்க் ஷாஃப்ட்டு கேஸ் எல்லாமே வந்து டைட்டாக ஆரம்பிக்கும். ஃபுல்லாக டைட் ஆனதுக்கப்புறம் நடுவில் இருக்க கேஸ்கெட் வந்து உங்களுக்கு நல்லா பைட்டிங் பாயிண்ட் கிடச்சி ஃபுல்லாக லாக் ஆயிரும். லாக் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரூஸை நீங்கள் டைட் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியும் நடுவில் கேப் எதுவுமே இல்லாமல் அப்படியே இருக்கும். பேப்பர் இல்லைன்னா ஃபீலர் கேஜ் இருக்கும், அதை வச்சு செக் பண்ணிங்கன்னா தெரியும் நடுவில் எதுவுமே கேப் இருக்கக்கூடாது. இது ஃபுல்லாக மவுண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்க்ரூவை ஒவ்வொன்றா டைட் பண்ண ஆரம்பிங்க. ஸ்க்ரூ வந்து நார்மல் டைட், எல்லாமே எல்லா ஸ்க்ரூஸுமே நார்மலாக டைட் பண்ணிடுங்க. ஃபுல் டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு டைட் உங்களுக்கு தெரியும் நார்மலாக கொஞ்சம் இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறமா ஃபுல் ஓவர் டைட் பண்ணுறப்ப ஜிக்ஸாக் பேட்டர்னில் ஃபுல்லாக டைட் பண்ண ஆரம்பிங்க. அதாவது ஒரு லெஃப்ட் கார்னர்லேருந்து ஒரு ஸ்க்ரூ ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்தது டாப்பு, மறுபடியும் பாட்டம், டாப்பு பாட்டம், இந்த மாதிரி ஃபுல்லாக டைட் பண்ண ஆரம்பிங்க. இது முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு மேக்னெட்டோ பிக்கப் காயில் அந்த சைடில் இருக்க ஸ்க்ரூஸை மாட்ட ஆரம்பிக்க போகிறோம்.
கிராங்க் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதை வேணால் ரொட்டேட் பண்ணி பாருங்கள். ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகணும், மூவ் ஆகணும். இது முடித்ததுக்கப்புறம் 5 ஸ்க்ரூஸ் வரும் சென்டர் கேசிங்கில். இது எல்லாமே ஷார்ட் டைப் நார்மல் ஸ்க்ரூஸ், எல்லாமே ஹாஃப் த்ரெட்டட் தான். இதை 5 போட்டுக்கோங்க. எல்லாமே சேம் டைப் ஸ்க்ரூஸ் தான். இதை போட்டுட்டு சேம் இம்பேக்ட் ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த பார்ட் 2ல் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.